சுவையான பிரண்டை துவையல். அரை டம்ளர் உளுந்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு மூணு காஞ்ச மிளகா அதை வறுத்து ரெண்டையும் தனியாக எடுத்துக்குவோம். இஞ்சி துண்டுகளை பொடிசாக நறுக்கி அதை நல்லெண்ணெயில் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் நாலஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு அஞ்சாறு பல், கருவேப்பிலை ஒரு கையளவு, இது எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் வதக்கும் போது ஒரு நெல்லிக்காய் அளவு புளியும் சேர்த்து வதக்கி அதையும் தனியாக எடுத்து ஆற வச்சுட்டோம். வறுத்த உளுந்தையும் மிளகாயும் ஒரு சுற்று சுற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொரக்கரன்னு அரைச்சாச்சு. ஆற வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, புளி இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பிரண்டை வாங்கும் போது முத்தல் இல்லாமல் பார்த்து வாங்குங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் நல்லெண்ணெய் நல்லா ஒரு கரண்டி சேர்த்து வதக்குறோம். உப்பு சேர்த்து வதக்கும் போது இந்த மாதிரி கலர் மாறணுங்க. அந்த மாதிரி மாறினா தான் சுவையாக இருக்கும். இப்போ நம்ம உப்பு சேர்த்து நல்லா அரைக்கிறோம். மிக்சியில் அரைச்சிட்டு இப்போ தாளிக்கிறோம். கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதை வறுத்துட்டு இப்போ நம்ம துவையலை சேர்த்துட்டோம். அதில் லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் வதக்குங்க. சுவையான துவையல் ரெடி.